வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், இனிமேல் நூறு நாள் வேலை கிடையாது. அதிர்ச்சியில் மக்கள், மகிழ்ச்சியில் விவசாயிகள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய நூறு நாள் சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. mahathmagandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூறு நாள் வேலை, அதாவது குளத்து வேலை, இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசடி நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நூறு நாள் வேலையில பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து இன்னும் சிலருக்கு ஏறவில்லை அப்படின்னு குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்கள் தனது வீட்டில் இருந்து கொண்டே நூறு நாள் வேலை செய்வதாக கணக்கு காட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் எழுந்து மக்கள் மத்தியில ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை செய்யக்கூடிய அனைத்து பயனாளர்களோட வங்கி கணக்குல வந்து நூறு நாள் வேலையோட சம்பளம், அதாவது ஒரு மாதத்திற்கான சம்பளம் வந்து ஏறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்தாங்க. அந்த சமயத்துல தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு மக்களோட நலனை கருதி தமிழக அரசு தான் நூறு நாள் வேலைக்கு சம்பளத்தை போட்டதுனே சொல்லலாம். ஆனால் மத்திய அரசு அதற்கான எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இனி வரும் நாட்கள்ல வந்து நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகள் வந்து தங்களது வங்கி கணக்கோட ஆதார் எண்ணை இணைத்தால் மட்டுமே அவர்களுக்கு சம்பளம் ஏறும் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில ஆதார் எண் இணைக்கப்பட்ட கணக்கு மட்டுமே இனி நூறு நாள் வேலை திட்டத்திற்கான சம்பளம் வந்து விநியோகிக்கப்படும். இணைக்கவில்லை என்றால் சம்பளம் வந்து வங்கி கணக்குல வந்து இனிமேல் செலுத்தப்படாது, அவர்களுக்கு நூறு நாள் வேலையும் கிடையாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் எண்ணை இணைப்பதற்கான அவகாசம் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த அவகாசம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றோடு முடிவடைந்து விட்டது. இன்னும் இணைக்காதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு அதிரடியான அறிக்கையை இன்று தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.